ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். penne namakkaha சேனலில் இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி ஒன்றாந்தேதி செப்டம்பர் ஒன்று. இன்றைக்கி வந்து முருகன் கோயிலில் வந்து உண்டியல் திறந்தாங்க. அந்த உண்டியல் திறக்கிறதுக்கு காசு எல்லாம் எண்ணுறதுக்கு, பணம்லாம் எண்ணுறதுக்கு எல்லோரும் வர சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து நான் நானும் போயிருந்தேன். நானும் என் பசங்களும் போயிருந்தோம். போனால் அங்கே எல்லாருமே ஜென்ஸு, நான் மட்டும்தான் லேடி. அப்புறம் எல்லார் கூடயும் ஏ சேர்ந்து காசு பணம்லாம் எண்ணினோம். என் பையனையும் அழைச்சிட்டு போனதுனால அவனும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணான். இந்த பாருங்கள், காசுலாம் எடுத்து கொடுத்துட்ருக்கான் பாருங்கள். ஏன் இவனெல்லாம் அழைச்சிட்டு போனேன் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி பழக்க வழக்கம் அவங்க பெரியவங்களாகி வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். நிறையா நம்ம பொது இடங்களுக்கு அழைச்சிட்டு போனால் தான் அவங்களுக்கு நிறையா நல்ல பழக்க வழக்கங்கள்லாம் கிடைக்கும். அதனால தான் நான் குழந்தைங்கள இப்போலேருந்தே நம்ம செய்கிற எந்த ஒரு பொது சேவையாக இருந்தாலும் அதுக்கு குழந்தைங்கள கண்டிப்பாக அழைச்சிட்டு போகணுன்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு. அதனால் நானுமே அழைச்சிட்டு போகிறது. இப்போ அவங்களுக்கு ஒன்றும் புரியாது, ஆனால் போக போக அவங்களுக்கு பழக்க வழக்கம் வந்துடும். நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கணும். நீங்களும் உங்கள் ஊரில் உள்ள கோயிலில் இந்த மாதிரி கோயில் திருப்பணி எதுவாக இருந்தாலும் அதில் வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய தலைமுறைங்களுக்கு ரொம்ப நல்ல புண்ணியமாக இருக்கும். அதனால் உங்களால் என்ன ஒரு சேவை, பொது சேவை செய்ய முடியுதோ அதில் போய் கலந்துக்கங்க. யாரும் கூப்பிடணும் வைக்கணும் அப்படின்லாம் நீங்கள் எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. நீங்களாக போய் கலந்துக்கங்க. அப்புறம் எதுக்கும் கூச்சப்படாதீங்க, தைரியமாக இருங்க.
ஸ்கூல் தள்ளிட்டு அப்படியே ஸ்கூல் ஸ்கூல் தள்ளிட்டு
இவ்வளோ ஆம்பளைங்களில் நான் ஒருத்தவங்க இருக்கிறேன் பாருங்களேன்.
தள்ளி காலை எடுத்து பார்க்க முடியாது.
எனக்கு ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் உண்மையிலேயே பயமாக தான் இருந்தது. இது வந்து ரெண்டாவது டைமாக நான் போய் பணம் எண்ண போயிருக்கேன். அதனால எனக்கு அவ்வளோ பயம் கிடையாது. நீங்களும் உங்கள் ஊர் கோயிலுங்களில். அப்புறம் ஒரு விஷயம், கோயிலில் நான் ஓரமாக உட்காந்துருக்கும் போது இந்த நாய் வந்து நான் அதை தொடவே மாட்டேன், பார்த்தாலே பயமாக இருக்கும். அதுவாக வந்து என் கையை நோண்டி கையெல்லாம் கொடுக்குது. அது வந்து பைரவரோட அனுகிரகம்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருக்கும் இந்த அனுபவம்.